பேட்டி: சிறுதானிய விதைகளை பாதுகாக்க விதை வங்கி தொடங்கணும். விவசாயம் சார்ந்து ஏதாவது தொழில் செய்ய போறேன்னு வீட்ல சொன்னப்ப, கல்யாணம் வரைக்கும் வேலையை பாரேன், அப்புறம் செய்யலாம்னு சொன்னாங்க. இப்போ உங்களை மட்டும் கன்வின்ஸ் பண்ணினா போதும், அப்புறம் மாமனார் குடும்பத்தையும் சேர்த்து கன்வின்ஸ் செய்யணும்னு சொல்லிட்டு வேலையை விட்டுட்டு வந்தேன். திரும்பி பார்க்கும்போது சரியாதான் முடிவெடுத்திருக்கேன்னு தோணுது. janakan பேச்சில் அவ்வளவு உற்சாகம். ராசிபுரத்தைச் சேர்ந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரான ஜனகனுக்கு 33 வயதுதான் ஆகிறது. 35 பேருக்கு சம்பளம் கொடுக்கும் முதலாளி. சிறுதானியங்களை மதிப்பு கூட்டி விற்கும் தமிழகத்தின் முன்னணி விற்பனையாளர். தவிர பாரம்பரிய சிறுதானிய விதைகளை சேகரித்து விவசாயத்தை பரவலாக்கும் பணியையும் தீவிரமாகச் செய்து வருகிறார். சிறுதானியம்னா தினை, சாமை, குதிரைவாலின்னு நமக்கு சில பேர்கள் தான் தெரியும். இந்த தானியங்கள்ல ஏகப்பட்ட வகைகள் இருக்குன்னா திணையில மட்டும் செந்தினை, பாலாந்தினை, மாப்பிள்ளை திணைன்னு 7-8 வகை உண்டு. சித்தன் சாமை, பெருஞ்சாமை, வெள்ளப் பெருஞ்சாமைன்னு சாமையிலும் நிறைய வகைகள் நம்ம கிட்ட இருந்திருக்கு. உடும்பங்காளி வரகுன்னு ஒரு வெரைட்டி அவ்வளவு சத்தானது. ஒவ்வொரு மண்ணுக்கும் பொருத்தமான ஒரு வகை இருந்திருக்கு. காலப்போக்குல எல்லாம் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. பாரம்பரியமா சிறுதானியம் விளைஞ்ச நிலங்களை கூட இப்ப விவசாயிகள் கைவிட்டுட்டாங்க. இன்னைக்கு இந்த தானியங்களுக்கான விதைகளே கூட கிடைக்கிறது கஷ்டமாயிடுச்சு. ஆரம்பத்துல இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு பெரிய MNC கம்பெனியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். உணவு பத்தி படிச்ச ஒரு கட்டுரை எனக்குள்ள பெரிய தாக்கத்தை உருவாக்கிடுச்சு. இப்போ கிடைக்கிற தேன் எந்த அளவுக்கு மாசுபட்டிருக்குன்னு எழுதப்பட்ட கட்டுரை. அதுக்கப்புறமா உணவு சார்ந்து நிறைய தேடி பள்ளி படிக்க ஆரம்பிச்சேன். நம்மளவுல என்ன செய்ய முடியும்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். பூர்வீக நிலம் 3.5 ஏக்கர் இருந்துச்சு. அதுல விவசாயம் பண்ணலாமான்னு பார்த்தேன். தமிழகம் முழுவதும் இயற்கை விவசாயம் செய்யற விவசாயிகளை போய் சந்திச்சேன். உலகத்திலேயே மிகப்பெரிய தொழில் உணவு உற்பத்தி. தேவை இங்க ஏராளமா இருக்கு. ஆனா உற்பத்தி பண்ற விவசாயிகளால சரியான விலைக்கு விற்க முடியல. விற்பனை செய்ய தொழில்நுட்பம் தெரிஞ்சிருக்கணும். அது இங்கே மிஸ் ஆகுது. அதுல வேலை செய்யறதுன்னு முடிவெடுத்தேன். தான் பயணம் தொடங்கிய கதையை விரிக்கிறார் janakan. சிறுதானியங்கள் பக்கம் போனது எப்படி? அந்த காலகட்டத்துல நிறைய பசுமை அமைப்புகளோட இணைஞ்சு செயல்பட்டேன். நீர்நிலை பாதுகாப்பு, இயற்கை வேளாண்மை, மரம் வளர்ப்புன்னு நிறைய வேலைகள் செஞ்சோம். போற வழியெல்லாம் விதைப்பந்துகள் செஞ்சு வீசுவோம். ஒவ்வொரு உருண்டையிலும் ஒரு விதை வைப்போம். அது முளைக்குமோ என்னவோ. ஒரு விதைக்கு பதிலா 10-20 சிறு தானிய விதைகளை வச்சா நிச்சயம் முளைக்கும். விதைகள் பரவும், பறவைகளுக்கு தீனியும் கிடைக்கும்னு தோணுச்சு. அதுக்காக சிறுதானியம் விளைவிக்கப்படுற கொல்லிமலை, கோதைமலை, ஜவ்வாதுமலை, கருமந்துறை மாதிரி பகுதிகளுக்கெல்லாம் போனப்போ சில விஷயங்களை உணர முடிஞ்சது. மருத நிலங்கள்ல பெரும்பாலும் சிறுதானிய சாகுபடி இல்லாமலே போயிடுச்சு. கம்பு, சோளம் மட்டும் சில பகுதிகளில் விளையுது. ஆனாலும் பெரும்பாலும் அது மாட்டுத் தீவனத்துக்குத்தான் போகுது. குறிஞ்சி நிலத்துல மட்டும்தான் சிறுதானிய சாகுபடி நடக்குது. சிறுதானியத்தை உணவா சாப்பிட்ட பழங்குடி மக்கள் கிட்ட இருந்தே அது அந்நியமாகிடுச்சு. பெரும்பாலும் எல்லோருமே அரிசிக்கு மாறிட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு உரல் உலக்கை வச்சு சிறுதானியத்தை அரிசியாக்குற இயற்கையான தொழில்நுட்பம் கூட தெரியல.
அனுபவம் உள்ளவங்கள வச்சு குத்தி பிரிச்சா அவங்களுக்கு கூலி கொடுக்கற அளவுக்கு வருமானம் இல்லை. இந்த மக்கள் கிட்ட கிலோ 15 ரூபாய்க்கு வாங்கிட்டு போற வியாபாரிகள் அதை மதிப்பு கூட்டி 100 ரூபாய்க்கு மேல விற்கிறாங்க. எனக்கு ரெண்டு விஷயம் செய்யணும்னு தோணுச்சு. சிறுதானிய சாகுபடியை அதிகமாக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதுக்கு நம் பாரம்பரிய சிறுதானிய விதைகளை சேகரித்து பரவலாக்கணும். அடுத்து உழைப்புக்கேத்த விலை கிடைக்கணும். அரசாங்கம் சிறுதானியங்களை மதிப்பு கூட்ட மானியத்தோட மில் அமைச்சு தராங்க. சேலம், நாமக்கல் மாவட்டங்கள்ல அந்த மாதிரி மில் எங்கெல்லாம் இருக்குன்னு தேடிப்போனேன். 12 மில்கள்ல ஒரே ஒரு யூனிட் தான் இயங்குச்சு. மற்றதெல்லாம் போதிய அளவுக்கு தானியங்கள் கிடைக்கலன்னு கைவிடப்பட்டு கிடந்துச்சு. ஓராண்டு களப்பணி செஞ்சேன். விவசாயிகளை போய் பார்த்து பேசினேன். முதல்ல யாரும் என்ன நம்பல. தொடர்ச்சியான கொள்முதலுக்கு உறுதி கொடுத்தேன். இன்னொரு பக்கம் மதிப்பு கூட்டல் பத்தி கத்துக்கிட்டேன். சந்தையில அதுக்கான தேவையை ஆய்வு பண்ணி ஓரளவுக்கு ஆர்டரும் எடுத்துக்கிட்டேன். என் சேமிப்பு 10 லட்சம் இருந்துச்சு. அதை வச்சு ஒரு மில் போட்டேன். வழக்கமான சந்தை விலையை விட கூடுதல் விலை கொடுத்து தானியங்களை வாங்கினேன். முதல் மாதம் 500 கிலோ ப்ராசஸ் பண்ணினேன். மகிழம் ஃபுட்ஸ்னு பிராண்ட் பண்ணி ஆர்கானிக் ஸ்டோர்ஸ், சூப்பர் மார்க்கெட்களுக்கு சப்ளை பண்ணினேன். விவசாயிகள் கிட்ட இருந்து விதைகளை சேகரிச்சு ஆர்வமுள்ள விவசாயிகளுக்கு பகிர்ந்து கொடுக்க ஆரம்பிச்சேன். அடுத்தடுத்து வளர்ச்சி தான். இப்போ மாதம் 50 முதல் 60 டன் மதிப்பு கூட்டப்பட்ட சிறுதானியங்களை சந்தைக்கு அனுப்புறேன். விவசாயிகள் கிட்ட இருந்து 70 முதல் 100 டன் தானியங்கள் கொள்முதல் செய்கிறேன். தமிழ்நாடு தாண்டி ஆந்திரா, கேரளா வரைக்கும் வணிகம் விரிஞ்சிருக்கு. விவசாயிகளுக்கு அதிக சாகுபடிக்கு இயற்கையான தொழில்நுட்பங்களையும் கொடுக்கிறேன். இன்னைக்கு நூற்றுக்கணக்கான விவசாயிகள் எங்களுக்கு தானியங்கள் தர்றாங்க. சந்தை விலையை விட அதிக விலை கொடுத்து சிறுதானியங்களை வாங்குறேன். தானிய அரிசி, மாவு, சத்து மாவு, ரவை, கஞ்சி மிக்ஸ், இன்ஸ்டன்ட் மிக்ஸ்னு 80க்கும் மேற்பட்ட பொருள்கள் தயார் பண்றோம். தவிர கழிவா சேர்ற பொருள்களை வச்சு மாட்டுத் தீவனம் செய்றோம். இந்த நிதியாண்டுல எங்க பரிவர்த்தனை 5.5 கோடி ரூபாய் என்கிறார் janakan. ஜனகனுக்கு திருமணமாகிவிட்டது. மனைவி பெயர் கௌசல்யா. அவரும் ஐடி பணியை விட்டுவிட்டு ஜனகனோடு இணைந்து பணியாற்றுகிறார். பாரம்பரிய சிறுதானிய விதைகளை பாதுகாத்து ஒரு விதை வங்கி தொடங்கணும். இந்தியா முழுவதும் அதை கொண்டு கொண்டு சேர்க்கணும். நிறுவனத்துக்கு ISO சான்று வாங்கணும். தேவை ரொம்ப பெருசு. அதுக்கு போதுமான விளைச்சல் இல்லை. இன்னொரு பக்கம் விவசாயிகள் உற்சாகமா இல்லை. அவங்களுக்கு போதிய லாபம் இல்லை. இந்த இடைவெளியை சரி செய்ய அரசோட சேர்ந்து சில திட்டங்கள் வச்சிருக்கேன். நிறைய செய்ய வேண்டியிருக்கு. உற்சாகமாக கையுயர்த்துகிறார் janakan. இந்த தொழில்நுட்ப ஞானமும் வணிக அறிவும் தான் இன்றைய வேளாண்மைக்கான தேவை. சிறகு விரியுங்கள் janakan.